michelangelo உடைய கண்கள் பெற்றோருக்கு இருந்தா குழந்தைகள் ஜெயிச்சிரும். அது யாரு? michelangelo, புகழ்பெற்ற சிற்பி. அவரை வந்து சந்திக்க வந்த ஒருத்தர் சொன்னாரு, எங்க வீட்டு வாசல்ல ஒரு பெரிய பாறை இடைஞ்சலா இருக்கு, நீங்க தான் சிற்பம் செதுக்குறீங்கல்ல, நீங்க அந்த கல்லை தூக்கிட்டு போயிடுங்க அப்படின்னாரு. michelangelo தூக்கிட்டு வந்துட்டார். தன் நண்பர் ஆறு மாசத்துக்கு அப்புறம் ஒரு நாள் michelangelo உடைய சிற்ப கூடத்துக்கு போனாரு. நுழைவாயில ஒரு அற்புதமான சிற்பம் இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அவர் கேட்டாரு, இந்த சிற்பம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதுக்கு என்ன விலை வேணாலும் சொல்லு நான் தரேன், இதை எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறேன்னு கேட்டார். michelangelo சொன்னாரு, நீ இதுக்கு எந்த விலையும் கொடுக்க வேணாம், ஏன்னா இது உங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த கல்லுல செஞ்ச சிற்பம் தான், நீ தாராளமா எடுத்துட்டு போன. அந்த பாறையில உன்னால எப்படி இப்படிப்பட்ட சிற்பத்தை செதுக்க முடிஞ்சிச்சுன்னு கேட்டார். michelangelo சொன்னாரு, நான் சிற்பத்தை செதுக்கல, அந்த கல்லுக்குள்ள ஏற்கனவே சிற்பம் இருந்துச்சு, நான் அதை கண்டுபிடிச்சேன், தேவையில்லாத பாகங்கள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணேன், சிற்பம் வெளிப்பட்டது அப்படின்னு. நீங்க யாரும் போய் இனிமேலும் உங்க குழந்தைய சாதனையாளராக்க எதுவுமே செய்ய வேண்டாங்க. அவன் ஆல்ரெடியே ஒரு சாதனையாளரா உள்ளுக்குள்ள வச்சிருக்கான். அந்த சாதனையாளர் வெளிப்பட நீங்க உதவி செஞ்சா போதும். நிறைய பெற்றோர்களுக்கு குழந்தைக்குள்ள இருக்கிற சிற்பம் தெரிய மாட்டேங்குது, மேல இருக்கிற கல் மட்டும்தான் தெரியுது. அதனால குழந்தைகளை குறையாகவே பாக்குறாங்க. எந்த பெற்றோருடைய கண்களுக்கு குழந்தைக்குள்ள இருக்கிற சிற்பம் தெரிஞ்சிருச்சோ குழந்தைகளுடைய குறைகளை எப்படி ரிமூவ் பண்றதுன்னு யோசிப்பாங்க. உள்ளுக்குள்ள இருக்கிற சாதனை சிற்பம் வெளிப்படுறதுக்கு நான் என்ன செய்யணும்னு யோசிப்பாங்க.